லேட் ஆயிட்டு லைவ் போட நான். வேலை முடியறதுக்கே லேட் ஆயிட்டு. காலையில் போனதே ஒம்பது மணி, எட்டரைக்கு போயிருக்கணும், ஒம்பது மணி ஆயிடுச்சு. நாளைக்காவது எட்டரைக்கு போகணும், அப்போ தான் மத்தியானம் வந்து சீக்கிரம் போக முடியும். சுஜா சிஸ்டர் லைவ் போட்டிருந்தாங்க. வேலை செய்யும் போது இடையில போனேன். போய் போய் விசிட் பண்ணி ரெண்டரை மணிக்கு வந்துங்க என்ன எல்லாரையும். யாரும் வர மாட்டாங்க. என்னாச்சு? I am coming sister, I love rasam. Night Puriya? Puri masala. O, night puri masala வா, ஓகே ஓகே. ரெடி பண்ணிட்டீங்களா? எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்களா? பூரி மசாலானா பூரியும் உருளைக்கிழங்கும் தானே? உருளைக்கிழங்கு மசாலா தானே? What is my Tom குட்டி? வேர் is my Tom குட்டி? உங்க டாம் குட்டி பாக்ஸ்குள்ள தூங்குறான் பத்திரமா. Yes sister, okay okay. தூங்குறான். பொண்ணு பரண் மேல இருக்க துணியெல்லாம் எடுத்து, பெட்டியில இருக்க துணியெல்லாம் எடுத்து இதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. அவன் தூங்கிட்டு இருக்கான்.
உனக்கு ஒரு சாஃப்டான.
ஓ ஓகே சிஸ்டர். உங்களுக்கு கப்பல் செய்ய தெரியுமா லட்சுமி சிஸ்டர்? இந்த கப்பல் செய்வீங்களா? இந்த மாதிரி கப்பல் செய்ய தெரியுமா? நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். அதை வந்து இப்படி மடிச்சுக்கணும். இப்படி இருக்குல்ல, இதை வந்து இப்படி மடிச்சுக்கணும். அப்போ வந்து நாலு பக்கமும் சமமா இருக்கணும் அளவு. அப்படி மடிச்சானா நாலு பக்கமும் சேம் சைஸ் வரும். இப்படி மடிச்சு இந்த இடத்துல மடிச்சிடணும், கிழிச்சிடணும். இந்த இடத்த நல்லா ஷார்ப்பா அந்த நல்லா அதை எடுத்து கிழிச்சு விட்டுருணும். இங்கே பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்கா? அப்புறம் அதை இந்த நீட்டில் மடிச்சிடணும் சமமாக. அப்புறம் இப்படி. ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரியும் இது. ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க. அப்புறம் இப்படி மடிக்கணும். ஒரே ஒரு நாலா மடிச்சிட்டோமா, இப்படி இருக்கா? இது மட்டும் மடிக்கணும், ஒரு இது மட்டும் மடிக்கணும். மடிச்சுட்டு மீதி மூணு இருக்கும், ஒன் டூ த்ரீ. அதை அப்படியே இந்த பக்கம் மடிச்சு விட்டுருணும். மடிச்சுட்டு இப்படி இருக்கா? இதுக்குள்ள இப்படி கையை விட்டு அப்படியே ஆப்போசிட்ல மடிக்கணும். மடிச்சிட்டோம்னா இந்த ஷேப்ல வந்துடும். இந்த ஷேப்ல இருக்கா? அப்புறம் இப்படி இழுத்தோம்னா கப்பல் தயார். ஓகேங்களா? கப்பல் தயார். மெசேஜ் ஸ்டக் ஆயிடுச்சா? இல்லையே.